ஒன்று தோன்றியது அதுபோல் இஸ்லாம் ஒன்றுமே இல்லாமல் எந்த நிலைமையில் ஆரம்பமானதோ அதே நிலவைக்கு இஸ்லாம் மீண்டும் திரும்பும் கண்ணியத்தை இழப்பாய் ஆற்றலை இழப்பாய் வெற்றியை இழப்பாய் எல்லாம் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் ஒரு வார்த்தை சொன்னார்கள் அந்த நற்செய்தி உண்டு எந்த இஸ்லாம் ஒன்றுமே இல்லாமல் இருந்த போது முகம் ரசூலாலும் அவர்களுடைய தோழர்களாலும் இந்த உலகம் முழுவதும் எடுத்துச் செல்லப்பட்டு இஸ்லாமிற்கும் அவர்களுக்கும் கண்ணியத்தை அது போன்று ஒன்றுமே இல்லாமல் வீழக்கூடிய நேரத்தில் ஒரு சமூகம் உருவாகும் இழந்த கண்ணியத்தையும் இழந்த வெற்றியையும் மதிப்பையும் பெற்று தருவதற்காக அந்த சமூகம் வீறு கொண்டு ஏழும் விழுந்த கண்ணியத்தை உயர்த்தும் வரை தன் வாயுவின் கண்களை உள்ளாது அந்த சமூகம் அந்த உறவாக்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும் அல்லாஹ் அந்த கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக மரணத்திற்கு முன்னால் இவன் போல் வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்ற வாழ்க்கையில் வாழ் கூட்டங்களில் தெரியக்கூடிய முகங்களாக உன்னை ஆக்கிக் அந்த கூட்டமே உன்னை நோக்கி திரும்பி பார்க்கக்கூடிய முகங்களாக உன் முகத்தை ஆக்கிக் கொள் அது உனக்கு அல்லா கொடுத்த கண்ணியம் அல்லாஹ் கொடுத்த மதிப்பு படைத்த இறைவனே உன்னோடு வாழும் போது உன்னோடு இருக்கும் போது வேறு யார் வேண்டும் வேண்டுமா அவன் இருக்கிறான் பட்டங்களையும் வசதிகளையும் செல்வத்தையும் பெருக்கி உலகமே உன்னை திரும்பி பார்க்க வைக்கும் அளவிற்கு உன் வாழ்க்கையை இந்த உலகத்தில் அமைக்க வேண்டுமா அவன் இருக்கிறான் முயற்சி செய் உலக சமூகத்திற்கு இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற வாழ்க்கையை இப்படித்தான் ஒரு முஸ்லிம் வாழ்ந்து மரணிப்பான் என்ற வீரத்தை கண் மூடக்கூடாது உன்னால் ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்ற செய்தியை கேட்காமல்